ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலில் வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸு டேக்ஸி எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. வண்டி பார்த்திங்கன்னா நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. முழு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடி முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. வண்டி பார்த்திங்கன்னா இன்ஜின் கியர் கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. இன்ஜின் ஆயில் கியர் ஆயில் கிரவுண்ட் எல்லாமே டைமிங் மெயின் பண்ணால் இன்ஜின் கிரவுண்ட் நல்லா லைஃப் கிடைக்குங்க. மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை பின்னு புதுசு கிரீஸ் உபயோகப்படுத்துங்கன்னா பின்னு புதுசு தேய்மானம் குறைமாகி நல்லா லைஃப் கிடைக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்து அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்காகுதுன்னா ஃபில்டர் சேஞ்ச் பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனையை முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. ஸ்டெப்லைசர் பாட்டம் நெட்டு பே பேடு நெட்டை வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னர் அவுட்டர் த்ரெட் ரெண்டுமே சேஃபாக இருக்குங்க. இன்னர் அவுட்டர் த்ரெட் ரெண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு இன்னர் அவுட்டர் த்ரெட் ரெண்டுமே வந்து மாத்திர மாதிரி இருக்குங்க. தேவையில்லாமல் செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. இந்த இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் எடப்பாடி அருகில் தான் ஒரு ஜேசிபி காரட்டை இருக்குதுங்க. ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா ஏழு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி காரட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். வண்டி பார்த்திங்கன்னா தரமான மெயின்டெனன்ஸுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு பின்னு புதுசு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. முன்னாடி bucket teeth top plate good கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்டு அதே மாதிரி முன்னாடி பூமு குட் கண்டிஷனுங்க. Back bucket teeth top plate good கண்டிஷனுங்க. Back bucket back boom good கண்டிஷனுங்க. Back பக்கெட்னுடைய பின்னு புதுசு பேக் பூமுடைய பின்னு புதுசு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. வண்டி பார்த்திங்கன்னா தரமான மெயின்டெனன்ஸில் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நேரில் பார்க்கக்கூடிய முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இந்த வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்கார வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.